தெரியல. இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி ஆகணும், நேபாளில் வந்து ரொம்ப கூல் கிளைமேட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஓகே, நம்ம ரிஷப் டேடி வந்து ஓப்பன் பண்ணுவார் பார்சல். ஓகேவா? Hi friends, how are you? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அமேசான்லேருந்து பார்சல் வந்து வந்திருக்கு. ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி தான் ரீச் ஆனுச்சு. இந்த பார்சல் யாருக்காகன்னா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ள பெட்டி வந்து ஓப்பன் பண்ண மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம ரிஷப் டேடி வந்து ஓப்பன் பண்ணுவார் பார்சல். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவருக்காக தான் ஆர்டர் பண்ணது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்சல்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, அன்பாக்சிங் பண்ணுங்கள்.
என்ன இருக்கு
தெரியல. இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி ஆகணும், நேபாளில் வந்து ரொம்ப கூல் கிளைமேட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் ஆர்டர் போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷூ எப்படி இருக்கா?
6 நம்பர் இருக்கு.
6 நம்பரா? ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஷூ. கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ப்ரௌன் கலர் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஷூ தான் ஒரு கடையில் வந்து பார்த்துருந்தாரு. ஹோல்சேல் ரேட்டுன்னு சொன்னல, அந்த கடையில் பார்த்துருந்தாரு. ஆனால் வந்து சைஸ் மேட்ச் ஆகலை, அதனால் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
சின்ன
ஸோ அதே கலரில் வந்து திரும்ப ஆர்டர் பண்ணியிருக்காரு. எனக்கு கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, பிளாக் அண்ட் ப்ரௌன். அதுக்கப்புறம் இங்கே க்ரே. நல்லாயிருக்கு ஷூ. எப்படி இருக்குது? நல்லாயிருக்கா?
स्क्यान गरेर यहाँबाट केही निक्लेन, एकै कम्पनीको स्क्यान गर भने।
கம்பெனி பேர் எழுதியிருக்கு. அமேசானில் ஆர்டர் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படி இருக்குது ஷூ சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவருக்கு வந்து இந்த மாதிரி ஷூ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். நேபாளில் வந்து ரொம்ப குளிராக இருக்குமா கிளைமேட்டு, அதனால் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஷூ எனக்கு வேணும், கண்டிப்பாக ஷூ வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் கடையில் போய் ஆஃப்லைனில் போய் பார்க்குறத விட ஆன்லைனில் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணோம். ரெண்டு காலையும் போடுங்க.
टाइटै हुने
டைட்டாக இருக்கா?
जुराब लाउनु हुने जमाना छ।
சாக்ஸ் போட வேண்டாம், அப்படியே போடுங்க. என்ன ரிட்டன் போடவா?
एक दुई महिना त मै छोडो ससुराल
நடந்து போங்க, அது வரைக்கும் போயிட்டு வாங்க. அங்கே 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 உள்ளே உள்ளே. எப்படி இருக்கு? டைட்டாக இருக்கா?
கொஞ்சம் டைட். சாக்ஸ் பண்ணால் கொஞ்சம் டைட் ஆகும்.
இப்போ டைட்டாக இருக்கா இல்லையா?
இப்போ டைட் இல்லை.
டைட் இல்லையா? டைட்டாக இருக்குன்னா ரிட்டர்ன் போட்டுடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சாக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் டைட் ஆகும்.
சாக்ஸ் போட்டால் டைட் ஆகுமா? என்ன பண்ணணும்? ரிட்டர்ன் போடவா இல்லை இருக்கட்டுமா?
சரி, போதும் போதும்.
இருக்கட்டுமா?
जुत्ता त राम्रो थियो।
7ஆம் நம்பர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 6 வரைக்கும் தான் இருந்துச்சு. 7 நம்பர் இல்லை. ஆனால் ஷூ நல்லாயிருக்கு, 7 நம்பர் கிடையாது. என்ன பண்ண?
नपा यहाँ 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 टुटुक्कै
தேய் முடியாத भने मैले त இந்த இடத்துல பிடிச்ச மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். त्यही त हुँदा டைட்.
माथि माथि भने जुराब लगाएर नपा टाइटै हुने छ।
உங்களுக்கு 7 நம்பர் தான் கரெக்டாக இருக்கும், 6 நம்பர் சின்னதாக இருக்கும். பாருங்கள் என்ன ஹைட்டாக இருக்கார் இவருக்கு. 6 நம்பர் மேட்ச் ஆகுமா? ஆகவே ஆகாது.
यार போதும் வந்து.
ரிட்டர்ன் பண்ணவா? ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டு டிசிஷன் என்னன்னா ரிட்டர்ன் போடுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இங்கே வந்து பிடிச்சிக்கிச்சான் ஃப்ரெண்ட்ஸ். 6 நம்பர் வந்து அவர் கரெக்டாகவே இருக்காது. ஆனால் இந்த ஷூ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் என்ன பண்ணுறது, சைஸு பத்தலை. அவருக்கு வந்து 7 நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கும். நான் கூட 7 நம்பர் தான் பிக் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கேருந்து 6 நம்பர் தான் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கலர் நல்லாயிருக்கான், ஷூ வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கான், ரொம்ப பிடிச்சிருக்கான். பட் வந்து சைஸு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எக்ஸ்சேஞ்சில் ரிட்டர்ன் போடணும். ஏன்னா 6 நம்பருக்கு மேலே சைஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டு 6 நம்பர் தான். அதனால் ரிட்டர்ன் போட்டு தான் ஆகணும். பார்ப்போம். நான் வந்து அமேசானில் ஃபஸ்ட் டைம் தான் இப்போ ரிட்டர்ன் போட போகிறேன். ரிட்டன் இருக்கா இல்லையா ஆப்ஷன் அது கூட தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேக் பண்ணலாம், ரிட்டன் போடணும், பார்க்கலாம் ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிட்டன் பண்ணியாச்சு. ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, சைஸ் இஷ்யூங்கிறதுனால வந்து ரிட்டன் போடுற நிலமை வந்துருச்சு. ரிட்டன் போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட்டு ஆப்ஷன். ஏன்னா எக்ஸ்சேஞ்சு சைஸ் 6க்கு மேலே சைஸே கிடையாது, 7 சைஸே கிடையாது. அதனால் ரிட்டன் போட்டாச்சு. 7 சைஸ் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கலாம், ஆனால் இல்லை. இந்த ஷூ வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, சைஸ் இல்லை, இது வந்து பத்தலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து ஆல் Click பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.